எழுதிருக்குப்பா.
ஆமா.
பார்த்து போங்க.
மல்டி ஸ்பெஷாலிட்டி கலைஞர். இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னாக்கா, இங்க வந்து ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்.
ஆமா. அப்படியா?
ஆமா, ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் தான் இது.
ம்.
கிண்டியில 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட், முற்றிலும் ஃப்ரீ.
ம்.
எல்லாருக்குமே ஃப்ரீ இருக்கு. பட் ஆனா அப்போலோ ஹாஸ்பிட்டல் தரத்துல இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும். அப்போலோ ஹாஸ்பிட்டலை விட மிஞ்சின மாதிரி கிளீனிங்ல இருந்து எல்லாமே.
சிஸ்டர் எனக்கு கோர்ட்ல மீட்டிங்ல லைவ் வர முடியல. ஓகேங்க, ஓகேங்க. நன்றிங்க. வணக்கம் ப்ரோ.
வணக்கம் வணக்கம். அதான் அந்த ஹாஸ்பிட்டல் பத்தி தான் சொன்னேன் இப்போ. அது வந்து ஃபுல்லா ஃப்ரீ, நல்லா இருக்கும். அப்போலோ ஹாஸ்பிட்டலை விட கிளீனா வச்சிருக்காங்க அந்த ஹாஸ்பிட்டல். கிண்டியில இருக்கு, யார் வேணாலும் பயன்பெறலாம். Multi speciality hospital. கலைஞர் நூற்றாண்டு விழாக்காக அந்த ஹாஸ்பிட்டல் திறந்தாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், நல்ல ட்ரீட்மெண்ட்லாம் நல்லா இருக்கும். இதே மாதிரி இங்க கிங் இன்ஸ்டியூட் காமி.
இருங்க, யாரும் இல்ல.
இல்ல அப்படியே சும்மா காமியா. கிங் இன்ஸ்டியூட் இருக்காங்கல்ல, அவங்களுக்கே சொல்லணும். கிங் இன்ஸ்டியூட், கிங் இன்ஸ்டியூட்ல தான் பாத்தீங்கன்னா ஃபுல்லா அந்த கொரோனா டைம்ல தான் வந்து இங்கே தான் ஃபுல்லா நிறைய பேஷண்ட்லாம் இருந்தாங்க.
எதுப்பா?
இதோ ஆமா,
இதுவா? ம். கிங் இன்ஸ்டிடியூட்.
இதுதான் வந்து ஆமா கிங் இன்ஸ்டியூட்னா அது வந்து ஃபேமஸான இது ஹாஸ்பிட்டல்.
ம்.
கொரோனா காலத்துல இந்த ஹாஸ்பிட்டல் தான் ட்ரீட்மெண்ட். இப்பவும் ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்கும் அந்த ஹாஸ்பிட்டல்ல தான்.
தியாகராஜன் வணக்கம் அக்கா. தியாகராஜன் வாங்க, சூப்பருங்க. சாப்பிட்டீங்களா தியாகராஜன்? நவாஸ் ஓகே சிஸ்டர். நான் இன்ஸ்டா வந்ததும் கண்டிப்பா அந்த ஹாஸ்பிட்டல் போகணும் சிஸ்டர். ராதாகிருஷ்ணன் ஐயா வாங்க. 3வது லைக் ஐயா. ஓகே ஐயா, நன்றி ஐயா. நவாஸ் சிஸ்டர் நான் இருக்கேன். கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
இது வந்து Guindy estate.
Sudha sister, Sudha sister hi sister. Why travelling? மதிய வணக்கம் சிஸ்டர். நாங்க செங்கல்பட்டு வரைக்கும் போயிட்டு இருக்கோம் சிஸ்டர்.
இது வந்து கிண்டி எஸ்டேட் இந்த இடம்.
அதனால ஒரு செங்கல்பட்டு வரைக்கும் டிராவல் இருக்கு சிஸ்டர். ஸோ அதனால போயிட்டு இருக்கோம். 3 மணி லைவ் வர முடியாது, அப்படியே டிராவல்லையே ஒரு லைவ் போடலாம் அப்படி சொல்லிட்டு போட்டுட்டு இருக்கோம் சிஸ்டர். எடுத்துருங்க, அதை எடுத்துருங்க. ராதாகிருஷ்ணன் ஐயா ஹாய். குமார் வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தியாகராஜன் அக்கா இனிமேல் தான் நான் சாப்பிடுவேன். நீங்க சாப்பிட்டீங்களா? தியாகராஜன் வெளியில போகணும் அப்படின்றதுனால சாப்பிட்டேன் தியாகராஜன். 5வது லைக்கா? ஓகே தியாகராஜன். இப்ப சொல்லுங்க.
இது வந்து கிண்டி எஸ்டேட். கிண்டி எஸ்டேட் தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி ஒலிம்பியா,
நீங்க பார்க்காதீங்க. நீங்க பாட்டுக்கு பேசுங்க.
ஒலிம்பியா வந்து எல்லாருக்கும் வந்து ஐடி டெக்னாலஜி ஃபுல்லா கிண்டி ஒலிம்பியானாலே தெரியும் உங்களுக்கு. கத்திப்பாரா ஜங்ஷன். கத்திப்பாரான்றது அதுக்கு அண்ணாண்ட பார்த்தீங்கன்னா மிலிட்ரியோட ஏரியா. அதனால வந்து அந்த கத்தி பாரான்னு சொல்லுவாங்க. போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் பாரா நிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து இது வந்து கிண்டி கத்திப்பாரான்னு சொல்லி அந்த கத்தியை வச்சு நிக்கிறதுனால அந்த கத்திப்பாரான்னு பேர் அது. அதுதான் அந்த கத்திப்பாரான்னு பேர் வந்தது எப்படின்னாக்கா இப்படிதான் வந்தது.
ஓகே அக்கா. ஓகேங்க தியாகராஜன். நல்லபடியா போயிட்டு வாங்க அக்கா. ஓகேங்க. ஓகேங்க தியாகராஜன். செம்பருத்தி சிஸ்டர் வாங்க. வணக்கம் சிஸ்டர். வணக்கம் பிரதரு. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சுதா சிஸ்டர். வர்ஷா வர்ஷு ஆமா. Hi sister, where are you going sister? Chengalpattu போறோம் சிஸ்டர் நாங்க. செங்கல்பட்டு வரைக்கும் போயிட்டு இருக்கோம். திடீர் பயணம். திடீர் பயணம். எங்க வச்சாலுமே
இப்ப இருக்கிறது நம்ம கிண்டி கத்திப்பாரா காமியா.
கிண்டி கிண்டி கிண்டி.
அப்படியே பேசு, அப்படியே பார்த்து பேசு, அப்படியே இருக்கட்டும். இதுதான் வந்து கிண்டியில இருக்கிற பட்டர்ஃப்ளை ஃபிளைஓவர்.
பட்டர்ஃப்ளை.
சென்னையில இருக்கவங்களுக்கு தெரியும், மற்ற எல்லாருக்குமே தெரியும். இது கிண்டியில இருக்கிற கத்திப்பாரா மேம்பாலம்.
கத்திப்பாரா மேம்பாலம். இங்க ஒரு பார்க்கு கூட இருக்கு சைடுல.
ஆமா ஆமா. இது வந்து ஃபுல்லா எல்லாமே மெட்ரோவும் இங்க பெரிய ஹப், அது பெரிய மெட்ரோ இது.
மாமா உங்களோட வருகிறார்களா? ஆமாங்க தியாகராஜன்.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா ஆமா மெட்ரோ வேலை நடக்குது.
மாமா கூட தான் போயிட்டு இருக்கேன் நானு.
பெரிய பில்லர் பாருங்க, ஃபுல்லா ஆலந்தூர் ஸ்டேஷன் வரும், மெட்ரோ ஸ்டேஷன்.
சுதா சிஸ்டர் 4வது லைக் போட்டாச்சு. சூப்பர். பார்த்து போயிட்டு வா. கண்டிப்பா சிஸ்டர். கண்டிப்பா சிஸ்டர்.
சென்னையில இல்லாதவங்களுக்கு இது சொல்றேன்.
ஜேபகுமார், நீங்க எந்த ஏரியா?
சென்னை.
சென்னைங்க. சென்னையிலயாங்க? டி நகருங்க. டி நகருங்க நாங்க.